R S A flash media viewers அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ராஜேஷ். நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர். கேப்டனுடைய தீவிர ரசிகன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கேப்டனுடைய வரலாறு, அதாவது பயோ, அவருடைய ஹிஸ்டரி, அவர் எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு, அவர் எப்படி இதானாப்ல, அவருடைய நிலைமை இப்போ வரைக்கும் என்ன இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்டரியா நம்ம பார்க்க போறோம். அதுவும் அடுத்தவங்க சொல்றதோட ஒரு கேப்டனுடைய ரசிகனா நாங்க என்னென்ன கேப்டனுக்கு பண்ணோம், கேப்டனுடைய படங்கள் எப்படி நாங்க கொண்டாடினோம், கேப்டனை போய் நாங்க எப்படி பார்க்க போனோம், கேப்டனுடைய மாநாடு எப்படி அட்டன் பண்ணோம் அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நாங்க பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இப்ப கேப்டன் வந்து எல்லாருமே பிறந்த ஊர் மதுரை நினைக்கிறாங்க. ஆனா கேப்டன் வந்து பிறந்த சொந்த ஊர் மதுரை கிடையாது. அவருடைய சொந்த ஊர் பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல ராமானுஜபுரம்னு ஒரு சின்ன ஒரு கிராமங்கள் தான் அவருடைய சொந்த ஊரு. அவருடைய அம்மா பேரு அழ ஆண்டாள், அப்பா பேரு அழகர். அவருடைய முதல் அவங்க அம்மா வந்து அவர் சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க அம்மா வந்து இறந்ததுனால அவங்க அப்பா வந்து ரெண்டாவது தரமா இன்னொரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன ஒரு கிராமத்தை காலி பண்ணி அவர் சின்ன வயசுலயே மதுரைக்கு இப்ப வந்து பழைக்க போயிட்டாங்க அவங்க அப்பா. அங்க போய் ஒரு ரைஸ் மில்ல வச்சு அதுக்கப்புறம் செட்டில் ஆகி பெரிய குடும்பத்துல ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அவங்க டெவலப் பண்ணி போனாங்க. அதனால ஒரு நேட்டிவ் பிளேஸ் வந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல ராமானுஜபுரம் தான் கேப்டனுடைய சொந்த ஊரு. வளர்ந்த ஊர் தான் மதுரை. அப்ப அந்த மதுரையில பாத்தீங்கன்னா அப்பா வந்து பெரிய ரைஸ் மில் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கேப்டனுடைய சித்தி வந்து ரெண்டாவது தரமா அவங்க அப்பா வந்து இன்னொரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க சித்திக்கு ஒரு குழந்தைய பிறக்குது, அவங்களுக்கு ஒரு ஒன்பது குழந்தைய பிறக்குது. இப்படிங்கும்போது வீடை சுத்தி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடும்ப, ஒரு அண்ணன் தம்பி தங்கச்சின்னு ஒரு மிகப்பெரிய குடும்ப பட்டாளமே இருக்கு. அதே மாதிரி தொழிலும் அவருடைய தொழிலும் நல்லா போயிட்டு இருக்கு. அவங்க அப்பா நல்லா டெவலப் பண்ணி நல்லா ஒரு பக்கம் பண்ணிட்டாரு. அப்ப பாத்தீங்கன்னா கேப்டனுக்கு வந்து எம்ஜிஆருடைய தீவிர ரசிகரா இருந்திருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப எம்ஜிஆருடைய படங்கள் எங்க போட்டாலும் கேப்டன் வந்து ஒரு குரூப்பா வந்து படத்துக்கெல்லாம் போயிடுறாங்க பாக்குறதுக்கு. எம்ஜிஆரை பார்த்து அவருக்கும் ஒரு சினிமாவில நடிக்கணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு. அப்ப கேப்டனுடைய ஒரு ரசிகர் நண்பர்கள் பட்டாலும் ஒரு குரூப்பா இருந்திருக்காங்க மதுரையில. அது யார் யாருன்னா மறைந்த மறைந்த தயாரிப்பாளர் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் மற்றும் சுந்தரராஜன் அவர்கள். இந்த மாதிரி ஒரு குரூப் ஃபுல்லாமே கேப்டனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நட்பு வட்டாரமா இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்க, கேப்டன் கூட சேர்ந்து கேப்டன் உறுதுணையாக கேப்டன் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால இங்க இருந்து சென்னைக்கு டிராவல் ஆகி போயிருக்காங்க. அதே போல அவருக்கு உறுதுணையாக இருந்த மிகப்பெரிய உயிர் நண்பன், ஒரு நண்பன்னா இவர் தான் நண்பன்கிற மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா அது ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர் தான். அவரும் கேப்டனோடய சேர்ந்து சென்னைக்கு டிராவல் ஆகி போயிருக்காங்க. போய் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கேப்டனுக்காக வாய்ப்பு தேடி சென்னை ஃபுல்லா அலைஞ்சிருக்காங்க. கேப்டன் வந்து அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கருப்பா இருப்பாருன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய கருப்பா இருப்பாரு. அந்த காலத்துல வந்து சிகப்பா இருந்தா மட்டும்தான் சினிமா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. கருப்பா இருந்ததுனால எந்த ஒரு படத்துலயும் கேப்டன் நடிக்கிறதுக்கு யாருமே வாய்ப்பு கொடுக்காம ரொம்ப தட்ட வச்சு அவங்கள இது பண்ணிட்டு அனுப்பி விட்டுட்டே இருந்திருக்காங்க. அப்ப காஜாங்கிற ஒரு முஸ்லீம் ஒரு பாய் ஒருத்தர் தான் கேப்டனுக்கு வந்து அறிமுகமா ஒரு படத்தை கொடுக்குறாப்புல.
அந்த படத்துல நடிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வராங்க. அப்படியே நடிச்சு நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் பண்ணி வராங்க. அப்ப நடிக்கிற ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கேப்டன் கருப்பா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு படம் டைரக்டர் சினிமால எடுக்கிறவங்க ஓகே பண்ணிட்டாங்க. ஆனா கூட நடிக்கிற நடிகை வந்து நடிகை கருப்பா இருக்கிறவங்க கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கேப்டனை ரொம்ப உதாசீனப்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்திருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டு பெரிய நடிகராகி இன்னைக்கு பெரிய இடத்துல வந்து உட்கார்ந்துருந்தாருன்னா அவருடைய உழைப்பு தான் மிகப்பெரிய காரணம். அவரோட உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு உழைப்பு மிகப்பெரிய வெற்றிக்கு இன்னொரு காரணம் யாருன்னா அவருடைய உயிர் நண்பன் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர் தான். அந்த ராவுத்தர் இல்லாட்டி கேப்டன் கிடையாது, கேப்டன் இல்லாட்டி ராவுத்தர் கிடையாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மிகப்பெரியாத ஒரு உயிர் நண்பனாக இருந்திருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து ஒவ்வொரு படமா படம் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகி என்ன பண்ணியிருக்காருன்னா இப்ராஹிம் ராவ் இன்னொரு விஷயம் தெரியாத விஷயம் என்ன மக்களுக்கு அப்படின்னா, இப்ராஹிம் ராவுத்தர் என்பவர் ஒரு முஸ்லீம். ஆனால் அவர் மிகப்பெரிய திருப்பதியுடைய வெங்கடாஜலபதியுடைய பக்தர். ஏன் அப்படின்னா தன்னுடைய நண்பன் vijayakanth வந்து ஒரு இந்துனால அவரு ஒரு இந்துவா மாறிட்டாரு. ஆனால் vijayakanth ஒரு இந்து, ஆனா மிகப்பெரிய ஒரு இஸ்லாமியரா இருந்தாப்ல. எல்லா அல்லாஹ் கோயிலுக்கும் போய் மசூதிகளுக்கும் போய் துவா பண்றது, ஆஹ் அந்த இதுல ப பள்ளிவாசல்ல போய் தொழுகை பண்றது, நண்பனுக்கு என்னென்ன பண்ணணுமோ அவர் அங்க பண்ணிட்டு இருக்காரு, இவருக்கு என்ன பண்ணணுமோ இங்க பண்ணிட்டு இருக்காரு. அப்ப vijayakanth படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் திருப்பதியில போய் கேப்டனுக்காக கேப்டன் படம் ரிலீஸ் ஆகுங்கிறக்காக ஒரு முஸ்லீம் போய் மொட்டையை போட்டு வந்து அந்த அளவுக்கு ஒரு தீவிர ஒரு ஆன்மீகமா இருந்திருக்காரு. அதுவும் ஒரு இந்து மேல இருக்காரு. ஏன்னா கேப்டனுடைய வீடு எல்லாருமே என்ன அப்படின்னா பெருமாளுடைய பக்தர். அதனால கேப்டனுடைய பரம்பரையும் பெருமாள் பக்தர்னால அவர் நண்பர் வந்து கேப்டனுடைய என்ன பிடிக்குமோ அதே மாதிரி இவரும் இறங்கியிருக்காரு. ஏன்னா கேப்டனுடைய அம்மா பேர் வந்து ஆண்டாள், அப்பா பேர் வந்து அழகர். அதனால அவங்க பெருமாள் ஃபுல்லா பெருமாளுடைய சாமி கும்பிட்ற வழிவகையாரா. அதனாலதான் இப்ராஹிம் ராவுத்தரும் தன் நண்பர்களுக்காக ஒரு பெருமாளுடைய பக்தரா மாறிட்டாரு. vijayakanthும் ஒரு இஸ்லாமியரா மாறி பள்ளிவாசல் போய் துவா பண்றது எல்லாமே பண்றது, அப்படியே ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம ரெண்டு பேரும் அவ்வளவு அன்னோன்யுமே அவ்வளவு நட்பா இருந்திருக்காங்க. அப்படியே நட்பா இருந்து போய் பல படங்கள் பண்ணி பல வெற்றிகளை தொட்டு சினிமால வந்து இவரை மாதிரி நட்புள்ள மக்கள் யாருமே நண்பர்கள் கிடையாதுன்றத சொல்ற அளவுக்கு இப்ப வரைக்கும் சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தவங்க ரெண்டு பேருமே தான். அந்த அளவுக்கு சினிமால வந்து கேப்டன் வந்து ஒரு வெற்றியை பெற்றுட்டாப்ல. வெற்றியை பெற்று மிகப்பெரிய ஒரு இடத்தை கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் அண்ணன் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் தான். வந்து கேப்டனுடைய வரலாறு எல்லாருக்கும் சொல்லி தெரிஞ்சதான், இது வந்து பெரிய ஒரு மேட்டரே கிடையாது. இப்ராஹிம் ராவுத்தருடைய நட்புன்னு சொல்லி தெரிஞ்சதான் பெரிய மேட்டரே கிடையாது. ஒரு ரசிகனா நாங்க எப்படி கேப்டனா பார்த்திருக்கோம், ஒரு ரசிகனா கேப்டனை நாங்க எப்படி கொண்டாடிக்கிறோங்கிறதா முக்கியமா நான் உங்களுக்கு சொல்ல வந்தோம். நான் வந்து ரெண்டாயிரத்துல வந்து கேப்டனுடைய மிகப்பெரிய தீவிரமா ஒரு ரசிகரா மாறினோம். ஏன் அப்படின்னா அந்நேரம் நாங்க வந்து ஒரு நாட்டுக்காக ஒரு இந்தியாவுடைய உணர்வோட இருந்தோம். நாட்டுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம நாடு பாரத தேசம். அப்ப அந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஃபுல் நாட்டுக்காக படம் பண்ண ஒரே ஆளு நம்ம captain vijayakanth மாத்திரம்தான். அதே மாதிரி ஏழைகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவும்னு நினைச்சு எல்லாமே பண்றதை பார்த்து நாங்க வந்து கேப்டனுடைய ஒரு ஃபைட் சீனுக்கோ அவருடைய ஆக்ஷன் சீனுக்கோ ஒரு பாடலுக்கோ ஒரு டான்ஸுக்கோ நாங்க வந்து ஃபேன்ஸ் ஆகல. அவருடைய ஒரு இந்தியன்கிற ஒரு உணர்வு, ஏழை மக்களுக்கு செய்யணுங்கிற உணர்வு, அதை பார்த்தே அவருக்கு நாங்க மிகப்பெரிய ஃபேன்ஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அவர் மேல மிகப்பெரிய ஒரு பைத்தியமாகி கேப்டன் படம் ரிலீஸ்னா மொதல் ஷோ மொதல் ஷோ போய் நாங்க எல்லாமே பண்ணி ரொம்ப இது பண்ணிட்டு இருப்போம். ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்வு என்ன அப்படின்னா, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது நரசிம்மா படம் ரிலீஸ். அப்ப நரசிம்மா வந்து மொதல் ஷோ மொதல் பாக்கணுங்கிறக்காக அன்னைக்கு எங்களுக்கு யூனிவர்சிட்டி எக்ஸாம் காலையில ஃபர்ஸ்ட். அந்நேரம் எங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ண போக முடியாம நரசிம்மா படத்துக்கு முதல் ஷோ ரசிகர் ஷோ போய் விசில் அடிச்சு கைத்தட்டி லாட்டரி டிக்கெட்டை கிழிச்சு பறக்க விட்டு அந்த எக்ஸாம் அரியர் விட்டு ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணி அப்புறம் எழுதணும். அந்த அளவுக்கு நாங்க மிகப்பெரிய ஒரு கேப்டனுடைய பைத்தியமா இருந்தோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தவசி படம் வந்து ராஜபாளையத்துல ரிலீஸ் ஜெயானந்தங்கிற ஒரு தேட்டர்ல ஓடிட்டு இருக்கு. அப்போ அதுல ஒரு சீன் பாத்தீங்கன்னா பொன்னம்பலம் வந்து காலில் சகதி மாட்டியிருக்கோம், கேப்டன் வந்துட்டு இருப்பாரு. கேப்டனை வந்து தன்னுடைய காலில் உள்ள சகதியை வந்து தண்ணி விட்டு கழுவ சொல்லுவாரு. அப்ப நாங்கெல்லாம் அந்த ஒரு கோபத்துல நாங்க என்ன பண்ணுவோம், என் தலைவரையால காலை கழுவ சொல்றேன்னு சொல்லிட்டு கீழே கிடந்த பாட்டில உடைச்சி திரையில ஆஹ் அந்த க பொன்னம்பலத்துடைய மூஞ்சி அப்படியே திரையை கிழிச்சு விட்டோம். அதுக்கப்புறம் போலீஸ்ல மாட்டி அடி வாங்கி கேஸ் வாங்கி இப்படி எல்லாம் மிகப்பெரிய ஒரு கேப்டனுக்காக ஒரு தீவிரமான ஒரு ரசிகரா இருந்து நல்ல ஒரு தீவிரமான ஒரு ரசிகரா இருந்து நாங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் சரி, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எப்பனாலும் நாங்க பிறந்த நாளுக்கு வந்து கேப்டனை பார்க்க சென்னைக்கு போயிருவோம். சென்னைக்கு போகும்போது நாங்க சும்மா போக மாட்டோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போகும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கேப்டனுக்கு என்ன பண்ணா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பால்கோனா ரொம்ப பிடிக்கும். அது பாத்தீங்கன்னா இந்த புளிய மரத்து கடைன்னு ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் வாசல்ல புளிய மரத்து கடைன்னு ஒரு பால்கோவா கடை இருக்கு. இந்த கடை தான் ஒரு மிகப்பெரிய விரும்பி சாப்பிட்ற பால்கோவா கடை. அது வந்து நாங்க ரசிகர் மன்றமா இருக்கும்போது நேரா வாங்கிட்டு போய் தலைமைச் செயலர் அண்ணனா ராமோசன் அண்ணன் இருப்பாங்க, அண்ணன்ட்ட கொண்டு போய் கொடுப்போம். அண்ணன் இதை வாங்கி சாப்பிட்டுட்டு தலைவருக்கு கொடுப்பாங்க. தலைவர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டினால ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆண்டாள் கோயில் கிளி மாலை எல்லாத்தையும் கொண்டு போவோம். அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஆண்டாள் அடிக்கடி கேப்டன் வந்து கும்பிட வருவாப்புல. அப்படியெல்லாம் வந்து கேப்டன் வந்து நாங்க வரவருக்கு அவ்வளவு சிறப்பா பண்ணிக்கிட்டு ஏழைகளுக்கு ஏகப்பட்ட ஏழைகளுக்கு மிஷின் வழங்குறது, சேலை வழங்குறது, இப்படி ஏகப்பட்ட பொருள் வந்து கேப்டன் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் விருதுநகர் மாவட்டத்துல ஏகப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருக்காங்க. எங்க மாவட்டம் மாத்திரம் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் பண்ணாங்க. அதே மாதிரி ரசிகர்களாகிய நாங்களும் கேப்டனுக்கு எல்லாருமே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலில் வந்து ஓட்டு கேட்டு கேப்டன் அப்பதான் முத முத அந்த ஊருக்குள்ள எல்லா ஊர்லயும் வாராப்ல. அப்ப வரும்போது எங்க ஏரியால வந்து ஓட்டு கேட்டு வந்துட்டு இருக்காரு, ஸ்டேஜ்ல இருந்து பேசிட்டு இருக்காரு. அப்ப நான் சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நாளைய முதல் எல்லாருமே நாளைய முதல்வர் vijayakanth வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாளைய பிரதமர் vijayakanth வாழ்கன்னு சொல்லிட்டேன். கேப்டன் முத முத அப்பதான் நாங்க திட்டு வாங்கினது, என்ன முதல்ல என்னை முதலமைச்சர் ஆக்குங்கடா, அப்புறம் பிரதமர் ஆக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முத முத வசம் வாங்கினது வந்து அந்நேரம் எங்களுக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. அது நேரம் புதிய தலைமை, அந்நேரம் பெரிய பெரிய டிவி சேனல்ஸ் எல்லாம் யாருமே இல்லை. இருந்திருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய மேட்டரா எடுத்து பெருசா கேப்டன் ஆக்கி விட்டுருப்பாங்க. அதனால அது தப்பிச்சோம். அந்த அளவுக்கு எங்க ஒரு கேப்டன் வந்து அந்த அளவுக்கு கோவமா பேசினாலும் ஜாலியா பேசிட்டு ஒரு சந்தோஷமா பேசிட்டு போயிருவாப்புல.
ஒரு நைட் எங்க தெருல இன்னொரு சிறப்பான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல ஓட்டு கேட்டு உள்ள வாராப்புல சின்ன பக்கத்துல தொட்டியப்பட்டி போவானின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்கு. ஒரு பத்து மணிக்குள்ள டைம் போய் முடிக்கணும், இன்னும் பல ஊருக்கு போகணும். அந்த ஊருக்குள்ள ஓட்டு கே கேப்டன் ஓட்டு கேட்க போக முடியாது, டைம்ல ஓட்டு கேட்க போக முடியாது, வாக்கு கேட்டு போக முடியாது. அதனால இன்னொரு நாளைக்கு வாரேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறனால அந்த ஊருக்காரங்க வந்து அவ்வளவு தீவிரமான ரசிகர்கள் கூட வந்து எல்லா காரையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அது வந்து அந்த அளவுக்கு வெறியா இருந்தாங்க. கேப்டன் வர்றதுக்காக ஊரே திருவிழா மாதிரி அன்னதானம் போட்டு அவ்வளவு சிறப்பா வச்சிருந்தாங்க. கேப்டன் ஊருக்குள்ள வரலன்னு சொல்லிட்டு அடிச்சு பின்னாடி வந்த கார் எல்லாத்தையும் நொறுக்கிட்டாங்க. இருந்தாலும் கேப்டன் அவங்க மேல கோவப்படாம அடுத்த நாள் அவங்கள வர சொல்லி லாட்ஜ்ல வர சொல்லி பேசி உங்களுக்கு என்ன பண்ணணும் ஏன் பண்ணணும், அடுத்து அவங்க ஊர்ல போய் அன்னதானம் போட்டு சிறப்பா பண்ணி அவங்களுக்கு அந்த மாதிரி மக்களுக்கு செஞ்சு கொடுக்கவும் செஞ்சாரு. கோவம் படுவாரு, அதே மாதிரி மக்களுக்கு வந்து அந்த இடத்துல நல்லதும் பண்ணியிருக்காரு. அந்த அளவு ஒரு தங்கமான மனுஷன். அவர் வந்து ஒரு எல்லாருமே கருப்பு எம்ஜிஆர்னு சொல்றாங்க. அவர் வந்து எம்ஜிஆரே கிடையாது. அவர் வந்து ஒரு வள்ளலார். வள்ளலார் தான் மக்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்ல மாதிரி பசி எடுக்கும் போது மக்களுக்கு பசி இருக்கும்போது சாப்பாடு போடுறவங்க தான் வள்ளலார். அவர் வள்ளலார் தான் கேப்டன். கேப்டன் தான் வள்ளலார். வள்ளலாருடைய மறுஉருவமா தான் கேப்டன் வந்து நம்ம இந்த பூமியில பிறந்திருக்காப்ல. அதே மாதிரி இப்ராஹிம் ராவுத்தர் வந்து மிகப்பெரிய ஒரு நண்பரா இருந்திருக்காங்க. ஒரு பிரபாகரனுக்கும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய சின்ன தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அப்பா எப்படி ராவுத்தர் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பராக இருந்தாரோ அதே போல நீங்களும் இப்ராஹிம் ராவுத்தர் பையன் வந்து அபுபக்கர்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, இப்பதான் நாங்க பாக்குறோம். அவரும் உங்களை பத்தி அருமையா பேசிட்டு இருக்காரு, என் தம்பி என் தம்பின்னு பேசுறாங்க. அப்பா எப்படி நண்பராக தான் அதே மாதிரி நீங்களும் ரெண்டு பேரும் நண்பராக இருந்து அரசியல்லையும் சரி சினிமாவிலும் சரி நீங்க எல்லாம் ரெண்டுமே சேர்ந்து ஒற்றுமையா பண்ணணுங்கிறது எங்களை மாதிரி ஒரு சாதாரண ரசிகரும் பொதுமக்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்க கண்டிப்பா வரணும். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு கேப்டன் சமாதியில வந்து ஒரு சின்ன ஒரு இது நடந்த இது நடந்த விஷயம் நடந்தது. அது என்ன நான் சொல்றேன் நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு வந்து கேப்டன் இறந்த அன்னைக்கு நான் வந்து கேப்டனை பார்க்க போக முடியல. ஏன்னா எனக்கு கால் வலி, நிக்க கூட முடியல, நடக்க முடியல, ரொம்ப கால் வலி அதிகமா இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஆகி போயிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொங்கல் லீவுல தான் நான் கேப்டனை பாக்குறதுக்காக அவர் சமாதிக்கு போயிருந்து அங்க அழுகிறேன். தலைவரே, உன்னை இறந்த அன்னைக்கு உன்னை பார்க்க வரல, என் காலில் நடக்க முடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு உன்னை நடக்க முடியாம நான் வந்திருக்கேன். ஆனா நடக்க முடியாம தான் வழியில வந்து நின்றுட்டு இருக்கேன். கண் கண்ணீர் விட்டு அவர் சமாதியில உட்காந்து நான் அழுதுட்டு போறேன். போயிட்டு கொஞ்ச தூரம் கோயம்பேடு தாண்டி போறேன். அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல யாரோ என்னை தள்ளி விட்ட மாதிரி விட்டாங்க. யாரும் தள்ளி விட்டானு தெரியல, ஏதோ ஒரு இது தள்ளி விட்ட மாதிரி வந்து பொத்துன்னு கீழே விழுந்து ஒரு வேத்தரை தாண்டி விழுந்துட்டேன். விழுந்து எந்திரிச்சு காலை மாத்திரம் உதவுறேன். அப்புறம் எனக்கு அந்த காலு வலியில ஒண்ணுமே இல்லை. அப்புறம் எனக்கு அதான் ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப எனக்கு ஒரு டவுட் ஆகி போச்சு, இப்ப நம்ம எங்கேயுமே போல, கேப்டனை பார்த்து கும்பிட்டு அழுதுட்டு தான் வந்தோம். அப்ப கேப்டன் வந்து ஒரு கோரிக்கையை நம்ம கடவுள் மாதிரி வச்சா அவர் நம்மகிட்ட நிறைவேற்றுறாரு. அப்ப உண்மையிலேயே கேப்டன் வந்து அந்த இடத்துல ஒரு மனிதனா இல்லாம ஒரு தெய்வமா அந்த இடத்துல இருக்காரு போலுக்குன்னு எனக்கு ஒரு சக்தியா நேரம் உணர்த்திக்கிட்டே இருந்துச்சு. அது சரி நம்மளா சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்கன்னு நினைச்சு நான் மறுபடியும் பொங்கல் அன்னைக்கு அங்க இருந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு அடுத்த நாள் அங்கதான் இருக்கிறக்கா ரூம் போயிட்டு அடுத்த நாள் வாரேன். அப்ப தற்செயலா பாத்தீங்கன்னா ஈரோடு சேலத்துல இருந்து ஒரு குடும்பம் ஃபுல்லாமே வந்துட்டு இருக்காங்க. வரும்போது பார்த்தாங்க அப்படின்னா ஒரு சின்ன பையன் ஃபேமிலியோட வரும்போது பாத்தீங்கன்னா அந்த கவுண்டர்ல வந்துகிட்டு இருக்கான். வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சாமி அந்த மாதிரி அந்த பையனுக்கு முறுக்கிக்கிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டான். அப்ப எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பையன் வந்து ஏதோ சாப்பிடாம மயக்கம் போட்டு விட போறான்னு பார்த்தாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அந்த பையனுக்கு சாமி வந்துருச்சு. அப்புறம் தான் நினைச்சேன் நானும், சரி அப்ப நேத்து நடந்த நிகழ்வுகளுக்கும் இன்னைக்கு உள்ள வரும்போது அந்த பையனுக்கு சாமி வந்து எல்லா இடத்துலயும் வராது. கோயில் குளத்துக்கு போனாதான் சாமி வந்து கண்டிப்பா ஒருத்தங்க மேல வரும். ஆனா நம்ம கேப்டன் இருக்க இடத்துல ஒரு பையனுக்கு சாமி வருதுன்னா அந்த இடத்துல கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமா இருக்கு. எனக்கம்மா அந்த பையனுக்கு மேல வர்றது கருப்பசாமியோ ஐயனார் மாதிரியே தான் தெரியுது. அந்த அவங்க வரும்போது எவ்வளவு உடம்பு முறுக்கிட்டு வராங்களோ அதே மாதிரிதான் அந்த பையனுக்கு வந்தாங்க. இது வந்து நான் கண்ணார பாக்கல. கூட பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த சாரதி அண்ணன் இருந்தாங்க, பழைய எம்எல்ஏ எக்ஸ் எம்எல்ஏ இருந்தாரு, நல்ல தம்பி அண்ணன் இருந்தாங்க, எம்எல்ஏ இருந்தாரு. அப்புறம் செந்தில்குமார்னு திருவெறும்பூர் பழைய தொகுதி எம்எல்ஏ, இவங்க எல்லாம் பேசிட்டாங்க. அவங்க பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். அப்ப நான் தான் சொன்னேன், சார் இந்த மாதிரி சாமி வருதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டு போய் அந்த பையனை தண்ணி அடிச்சு செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு இது வரைக்கும் எப்படி ஆனதுல இப்பதான் புதுசா வருது சார் அப்படின்னாங்க. அப்புறம் தான் நாங்க சொன்னோம், அப்ப வந்து கடவுள் வந்து கேப்டன் வந்து மனிதனா இல்லை, இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமா இருக்காருன்ட்டு நினைச்சுக்கிட்டோம். அதனால கேப்டன் வந்து நான் ஒரு தெய்வமா அந்த இடத்துல மாறிட்டார். கோயம்பேடு வந்து ஒரு சுடு எல்லாருக்கும் மெரினா பீச் வந்து சுடுகாடம் ஆயிருச்சு. கோயம்பேடு எல்லா மக்களுக்கும் இப்போ வந்து ஒரு கோயிலா மாறிடுச்சு, அதான் சொல்ல முடியும். அதே மாதிரி கேப்டன் வந்து இறந்த அன்னைக்கு கருடன் வருது, கருடன் மேல சுத்திட்டு இருந்துச்சுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது கருடன் தான். கருடன் உருவத்துல வந்தது வந்து பெருமாள் கிடையாது, அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் தான். ஏன்னா இப்ராஹிம் ராவுத்தர் தான் ஒரு தீவிர பெருமாள் பக்தர்கள். அதனால தன்னுடைய நண்பனை வந்து காணறதுக்காக ஒரு கருடன் போல ஒரு வந்தது வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தான், வேற யாருமே இல்லை. இப்பயுமே பாத்தீங்கன்னா கோயம்பேடு ஃபுல்லா சுத்திட்டு வர்றது இப்ராஹிம் ராவுத்தர் தான். அந்த அளவுக்கு நட்பா இருந்தவங்க, நட்பா வளர்ந்தவங்க. அதே போல பிரபாகரனும் இப்ராஹிம் ராவுத்தர் பையனும் மீண்டும் நட்பா வரணும், நல்லா பழகணும். சினிமாலையும் சரி அரசியல் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படணும். அதே மாதிரி ஏழை மக்களுக்கு கேப்டன் எப்படி உதவி பண்ணாரோ அதே மாதிரி பிரபாகரன் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் களத்துல இறங்கி பொதுமக்கள்கிட்டையும் ரசிகர்கள்ட்டையும் நல்லாக நல்லா பேசுறாங்க, பழகுறாங்க. அதே போல கூட கொஞ்சம் நல்லா இறங்கி களத்துல இறங்கி வேலை பார்த்து கட்சியை ஒரு நல்லபடியா கொண்டு போனோம். சண்முக பாண்டியன் அப்பா மாதிரி எப்படி சினிமால பண்ணாரோ அதே மாதிரி நடிச்சு அங்க சினிமால எவ்வளவு கஷ்டப்பட்ட மக்கள் துணை நடிகர்களுக்கு உதவி பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்களும் உதவி பண்ணணும். உங்க படத்தையும் நாங்களும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டே வந்து ரசிகர் ஷோ கேப்டனுக்கு நாங்க பதினஞ்சு வருஷமா கேப்டன் நடிக்கிறதை விட்டுட்டு இப்ப வரைக்கும் நாங்க எந்த படம் பாக்குறது இல்லை. கேப்டன் படத்தை நிப்பாட்டதோட சரி, இது வரைக்கும் நாங்க தேட்டர் பக்கம் போனாலும் எந்த படமும் இது வரைக்கும் நாங்க பார்த்த சரித்திரமே இல்லை. அது மறுபடியும் சண்முக பாண்டியன் படத்தை தான் நாங்க பார்க்கணும் ஆசைப்படுறோம். கேப்டன் எப்படி வந்தாரோ தெரியல, அதே மாதிரி உங்களை நாங்க பாக்குறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சண்முக பாண்டியன் அவர்களே, படைத்தலைவன் மாதிரி நீங்க மிகப்பெரிய தலைவனாக தமிழ்நாட்டுக்கு நீங்களும் வரணும். அதனால அண்ணன் தம்பி சேர்ந்து தமிழ்நாட்டை ஆளணும், நாங்க அதை பார்க்கணும். கேப்டனுடைய தொண்டர்கள் சார்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.